வணக்கம். இன்றைக்கி நம்ம virundhombalல thayirvadai ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இன்றைக்கி ஒரு கப்பு அளவுக்கு உளுந்தம்பருப்பை நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணியை திரும்ப ஒரு தடவை வடிகட்டிக்கோங்க. ஃபுல்லாக கிரைண்டரில் ஊற வச்ச உளுந்தம்பருப்பை சேர்த்துட்டு நல்ல மாவு வந்து நல்ல வெண்ணெய் பதத்தில் நல்லா அரைச்சிக்கணும். ஒரு கப் உளுந்து எடுத்திங்கன்னா கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பொங்க பொங்க அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த மாதிரி வேகமாக ஒரு நிமிஷம் நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ தேவையான உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நான் இன்றைக்கி பாதி அளவுல தான் thayirvadai செஞ்சு காட்ட போகிறேன். பாதி அளவில் நார்மல் vadai செஞ்சுருக்கேன். நீங்கள் எந்த பாதி அளவுக்கு நான் தயிர்லாம் சொல்கிறேன், மெஷர்மெண்ட் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணியை வந்து கையை நல்லா நனைச்சிட்டு thayirvadaiக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. நார்மல் மாவில் தான் செய்ய போகிறோம். நல்லா கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் இப்படி பதமாக உருட்டிக்கிட்டே இருந்திங்கன்னா அந்த ஷேப்பு வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் வாழை இலை உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பம் வேணுமோ போட்டுட்டு நடுவில் இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒவ்வொரு வடைகளாக சேர்த்துக்கோங்க. thayirvadaiக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரௌன் ஆகக்கூடாது, கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கணும். உங்களுக்கு மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா முதல்லையே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்திங்கன்னா மாவு சரியாக வந்துடும். இப்போ மெதுவாக கீழே கீழ்ப்புறம் செவந்த உடனே மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் ரொம்ப பொன்னிறத்து கொஞ்சம் முந்தின ஸ்டேஜ் தான் thayirvadai கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா இது பண்ணியாச்சு. எனக்கு இந்த அளவுக்கு வந்தோடனே வடையெல்லாம் ஒரு வடிகட்டுற பேப்பரில் வச்சு எண்ணெயை ஃபுல்லாக எக்ஸ்ட்ரா எண்ணெயெல்லாம் உறிஞ்சி உறிஞ்சி எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம த வடையெல்லாம் செஞ்சுட்டு லேசாக வாமாக இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே தயிர் வந்து ரெடி பண்ணிடுவோம். மிக்சி ஜாரில் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சின்னதாக நறுக்கிக்கோங்க. அரைக்க போகிறோம் நைஸாக. ஒரு பச்சை மிளகாய், எனக்கு இந்த பச்சை மிளகாய் காரமாக இருக்கனால ஒன்று சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க சின்னதாக இருந்தால். அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதெல்லாம் சேர்த்துட்டு நான் இன்றைக்கி மொத்தமாக ரெண்டு கப்பு தயிரில் செஞ்சு காட்ட போகிறேன். முதல்ல ஒரு கால் கப்பு தயிரை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, அது கூட இப்போ கால் கப்பு தயிர் எடுத்துக்கோங்க. கெட்டியான தயிர், புளிக்கக்கூடாது தயிர் வந்து. இப்போ இதை வந்து நைஸாக அரைச்சிட்டு வரணும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச தயிரை நம்ம கலந்து கொடு நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். மாற்றிட்டு இப்போ வந்து ஒன்றரை கப்பு அளவுக்கு தயிரை சேர்த்துருவோம்.
ஒன்றரை கப்பில் ஒரு கப் சேர்த்துட்டு அடுத்தது ஒரு கால் கப் அளவுக்கு சேர்க்க போகிறேன். மிச்சம் இருக்க கால் கப்பு வந்து திரும்ப ஒரு தடவை மிக்சியில் நம்ம பீட் பண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே தயிர் விழுதுலையும் சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு கேர்ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா பீட் பண்ணணும். இப்போ வந்து புளிக்காத தயிராக பார்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தயிர்னால் நல்லாயிருக்கும். அது மாதிரி ரொம்ப தண்ணி ஆக்கிடக்கூடாது இந்த ஸ்டேஜில். நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஜீரகம், பச்சை மிளகாய், நம்ம அரைச்சிருக்க விழுது வந்து நல்லா ஒன்று போல் எல்லா பக்கமும் நல்லா சேரணும். இப்போ வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தயிரை அதே மிக்சி ஜாரில் கொஞ்சம் லேசாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்துட்டு நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் திரும்பவும் கொஞ்சம் போல் பீட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து தயிருக்கு வந்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். கட்டிகள் எதுவும் இல்லை, இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாகிற வரைக்கும் நல்லா இது பண்ணிக்கோங்க. இப்போ தாளிப்புக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. இதில் வந்து உளுந்து சேர்க்கக்கூடாது, நார்மல் வெறும் கடுகு மட்டும் தான் சேர்க்கணும். அது கூட ரெண்டு பச்சை மிளகாய், காஞ்ச மிளகா காஞ்ச மிளகாயும் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த தயிரில் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ தயிரில் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம பொரித்து வச்சுருக்க வடையெல்லாம் லேசான சூட்டில் இருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து நல்ல வாமான ஒரு இளம் சூடான தண்ணியில் போட்டு நம்ம எடுத்து வச்சு ரெடி பண்ண போகிறோம். இப்போ வடையெல்லாம் எனக்கு நார்மல் சூட்டில் இருக்குது. இந்த அளவுக்கு தண்ணி லேசாக கொதித்த உடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து வச்சுருக்க வடையெல்லாம் ஒன் பை ஒன்னாக சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும், ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. இதில் வந்து நல்லா சாஃப்ட் சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக இந்த மெத்தட் செய்கிறோம். இப்போ ரெண்டு பக்கமும் கொஞ்சம் திருப்பி விட்டுட்டு தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம், அதுக்கு மேலே வேண்டாம். எக்ஸ்ட்ரா தண்ணியை இந்த மாதிரி மெதுவாக புழிஞ்சு விடுங்க. ரொம்ப ரொம்ப ஹார்டாக புளி புழிஞ்சிடக்கூடாது, vadai வந்து அப்புறம் உங்களுக்கு பிரேக் ஆயிரும். நல்லா புழிஞ்சிட்டு இதை ஒரு நம்ம தயிர் சேர்க்குற போகிற தட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ தயிர் ஊற்றுனோன்னு பார்த்திங்கன்னா அந்த vadai வந்து நல்லா உப்பி வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க தயிர் மிக்சரை அப்படியே மேலே ஊற்ற போகிறோம். தயிரை மெதுவாக சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம வடையே நல்லா சாஃப்டாக இருக்கனால இந்த தயிர் ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சா போதும். தயிர் வந்து நல்ல வடையில் வந்து ஏறிடும், உறிஞ்சிரும் உங்களுக்கு. ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. கடைசியாக கொஞ்சம் போல் துருவின கேரட்டு, துரு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியில் சேர்த்துட்டிங்கன்னா சூப்பரான thayirvadai ரெடி ஆயிடுச்சு. விருப்பப்பட்டால் இதில் கொஞ்சம் போல் காரா பூந்தி, கொஞ்சம் போல் ஜீர வறுத்து பொடிச்ச ஜீரக பொடி நீங்கள் பரிமாறும் போது மேலே தூவி அப்படி பரிமாறலாம்.
நான் கொஞ்சம் போல் எங்கள் வீட்டில் மிக்சர் தான் இருந்தது, அதை மட்டும் தூவி பரிமாறியிருக்கேன். நீங்களும் இதே செய்முறையில் thayirvadai செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.